வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் கண்ணோட்டம் அந்த அதிகாரத்தில் இரண்டாவது குறள். கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. இங்கே நிலக்கு அப்படிங்கிறது வந்து நிலத்திற்கு அப்படிங்கிறது தான் அதனோட பொருள். கண்ணோட்டம் அப்படின்றது கருணை நம்ம பார்த்தோம். கண்ணோட்டத்து உள்ளது உலகியல், அது வந்து நம்ம உலகியல் கண்ணோட்டத்து உள்ளது அப்படின்னு வார்த்தை மாற்றிக்கணும். இந்த உலகியல் வந்து உலகத்தினுடைய நடை, இந்த உலக நடைமுறையே கருணையினால் தான் இருக்குது, சரிங்களா? அஃதிலார், அப்படி அந்த கருணை இல்லாமல் சிலர் வந்து இருந்தாங்க அப்படின்னா அந்த அஃதிலார் உண்மை, உண்மை அப்படின்னா அவங்க இந்த பூமியில் வாழ்கிறது, இருக்கிறது, உளராதல் அப்படின்னு பரிமேலழகர் சொல்கிறார். உண்மை அப்படிங்கிறது வந்து அந்த கண்ணோட்டம் இல்லாதவர் இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் இருப்பது இந்த நிலத்திற்கு பாரமாகுவதற்குத்தான். அதாவது அவங்களால என்ன பயன் அப்படின்னா இந்த பூமிக்கு பாரமாக இருக்கிறத தவிர வேறு ஒரு பயனும் இல்லை அவங்களால அப்படின்னு சொல்கிறார். நம்ம கூட சிலர்லாம் வீட்டில், எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி சொல்லுவாங்க, எதுக்கு தான் பூமிக்கு பாரமாக இருக்கியோ அப்படின்னு. அதனால் அந்த பூமிக்கு பாரமாக இருக்கிற ஒரே ஒரு விஷயத்தை தவிர வேறு எந்த விஷயத்துக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி. அப்படி இருக்கிறவங்க யார் அப்படின்னா கொஞ்சம் கூட கருணையே இல்லாதவர்கள் தான். ஏன் அப்படின்னா இந்த உலக நடை அப்படின்னு நீங்கள் சொல்கிறாரு அப்படின்னா, இந்த உலகம் முதல் குறளே நம்ம பார்த்தோம். இந்த உலகம் நடக்கிறது அப்படின்னா கண்ணோட்டத்தினால தான். இந்த உலக நடை அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து ஒப்புரவு செய்தல், பாதுகாத்தல், மற்றவங்க செய்கிற சின்ன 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 பிழைகளை எல்லாம் பொறுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது தான் வந்து உலக நடை. அப்படிலாம் நம்ம பண்ணுறதுனால தான் இந்த உலகத்தில் ஓரளவாவது இன்னும் எல்லோரும் வந்து வாழ முடியுது. எல்லாருமே வந்து அவங்கவுங்க சுயநலமாகவும் அடுத்தவங்களை பற்றி கவலைப்படாதவங்களாகவும் நீ எக்கேடோ கெட்டுப்போ அப்படின்ற மாதிரியும் இருந்தாக்கா இந்த உலகத்தில் யாருமே வந்து வாழ முடியாது. அதுவும் கையில் வந்து அதிகாரமும் பணபலமும் ஆள்பலமும் இருக்கிறவங்க அந்த கண்ணோட்டம் இல்லாமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களால நன்மைகளை விட தீமைகள் ரொம்ப அதிகமாகிடும். அப்போ இந்த உலகத்தில் வந்து அந்த நம்ம போன குறள்லேயே பார்த்தோம் இல்லையா, அந்த புலியோட மான் சேர்ந்து இருக்கிற மாதிரி தான் அப்படி ஒரு நிலைமைக்கு வந்து வந்துடும். அதனால் இந்த கண்ணோட்டம் அப்படிங்கிறது வந்து கண்ணோட்டம் இல்லாதவர்கள் இருந்தாங்கன்னா அதனால் வந்து அவங்களுக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, அடுத்தவங்களுக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன் அவங்களுக்கும் பயன் இல்லை அப்படின்னு சொல்கிறாருன்னா, இந்த கண்ணோட்டம் இல்லாதனால யாருக்கும் எந்த உதவியும் பண்ணுறது இல்லை அவங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து என்ன அறம் வந்து வரப்போகுது, நல்ல செயல்களோ நல்வினையோ அவங்களுக்கு என்ன வரப்போகுது? ஒன்றும் இல்லை. மேலே மேலே மேலும் மேலும் அவங்க வந்து தீவினையை தான் சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கும் அவங்க எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் பண்ணிக்கிறது இல்லை. அவங்கக்கிட்ட இருக்க பணத்தாலேயோ மற்ற விஷயங்களால் மற்றவங்களுக்கும் ஒரு பிரயோஜனம் வந்து இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா ராமர் வந்து ராவணன் வந்து அவருடைய மனைவியை தூக்கிட்டு போனான், ஆனாலும் அவனுக்குமே இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த கருணை. மகாத்மா காந்தி அவனை ஷூ காலால் எட்டி உதைச்ச, ஜெயிலில் இருக்கும்போது உதைச்சவருக்கு ஒரு ஷூ பண்ணி கொடுத்தார். அந்த மன்னித்தல். காமராஜர் வந்து வாடிய பெயரெல்லாம் கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிற மாதிரி பள்ளிக்கூடம் போக முடியாமல் அந்த ஒரு மயக்கம் போட்டு விழுந்த குழந்தைய பார்த்துட்டு இப்படி குழந்தை பசியோடு இருந்தால் எப்படி படிக்கும் அப்படின்னு நினச்சி குழந்தைகளுக்காக வந்து மதிய உணவு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துகிறார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மனிதர்கள் அந்த கருணையினால் பண்ணுறதுனால தான் இந்த உலகம் இன்றும் நல்லா இருக்குது. டாட்டா அப்படி தானே, 4 குழந்தைங்களை வச்சுட்டு ஒரு டூ வீலரில் போனாருன்னு சொல்லிட்டு தான் அந்த சின்ன காரை வந்து அறிமுகப்படுத்தினார். அந்த மாதிரி இந்த உலகத்துக்கு என்ன தேவை, மற்றவங்களோட கஷ்டத்தை வந்து நம்மளால் எவ்வளோ போக்க முடியும் அப்படின்னு யோசித்து பண்ணுறவங்களால தான் இந்த உலகம் இருக்குது. அப்படி இல்லாதவங்க இந்த பூமிக்கு பாரமாக இருக்கிறத தவிர வேறு ஒன்றுத்துக்கும் பயனில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.